ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் வந்தாச்சு. எங்க மன்தாஸ்தி வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பியிருக்கோம். எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்தி வந்து இடம் வாங்கியிருக்காங்கல்ல, தோட்டம், இந்த காய்கறி இந்த மாதிரிலாம். அந்த தோட்டத்துக்கு தோட்டம் வாங்கினவங்க ஊரில் வந்துட்டு இன்னைக்கு வந்து தேர் இழுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் எல்லாரும் போகிறோம். எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. சரி, இன்னைக்கு தேர் இழுக்கிறேன்னு மதியானம் டைம்லன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஆட்டோ வர சொல்லியிருக்கோம். அதனால நாங்கள் எல்லாரும் கிளம்பி நிற்கிறோம். அதனால அந்
எந்த சாமி எந்த சாமிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில், ஐயனார் சாமி.
எனக்கு தெரியல, ஐயனார் கோவிலுக்கு. அதனால நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பியிருக்கோம். நாங்கள் எல்லாருமே இப்போ போக போகிறோம்.
இங்க பாரு, இங்க பாருயா, நின்னு பேசும்போது அர்ச்சிதாவோட முடிய புடிச்சுக்கிட்டே இருக்கிறா.
சித்தி வெயிட்டிங்ல இருக்காங்க. அவந்திகா, ஹர்ஷிதா, ஹர்ஷிதா வந்து வேற தோடு மாத்திருக்கா. ஹாய்
அவந்திகா, நீங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க பெரியம்மா.
அவந்திகா வந்து எனக்கு கிழிச்சு விட்டா. ஹாய். ஆ
ஹாய். ஹாய் விசாகன்,
அத்தை, அத்தைக்கும் விசாகணும் ஹாய் சொல்லுங்க.
ஜெய் குட்டி, அங்க பாருங்க.
ஹாய் சொல்ல. ஜெய், இங்க பாரு சாமி. ஜெய், சித்தி பாரு. நீ சித்தி, நீ சித்தி தங்கம்மா.
ஏ
யா அத்தை வச்சிருக்காங்களா? ஆ, நாங்க இப்ப எல்லாரும் கிளம்ப போறோம். தேர் இழு ரொம்ப நாள் ஆச்சு நாங்க தேர் இழுக்கிறது இந்த மாதிரிலாம் போய். இன்னைக்கு இவங்க சொல்லி ரெண்டு மணி போல தேர் இழுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாங்க ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆட்டோக்காக. ஆட்டோ வந்து புக் பண்ணியிருக்கோம், இன்னும் வரல. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
உன்னோட ஃபைல்லாம்
கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆட்டோ வரேன்னு ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால இன்னும் வரல. அதனால எல்லாரும் வந்து சேர்ந்து வெயிட் பண்ணி அப்படியே நடந்து போக போகிறோம். காற்று வந்து ரொம்ப அடிக்குது. அப்பா எப்படிதான் அதாக இருக்குன்னு தெரில. சாரனா நடக்கிறாளா இல்லை காற்று நவுத்தி கூட்டிட்டு போதான்னு தெரில. அவந்திகா ஹாய். ஆட்டோவில் ஏறியாச்சு, வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் சித்தி வாங்கியிருக்க இடம். ஆனால் நம்ம அதை தாண்டி தான் போக போகிறோம். எனக்கு மேலே ஃபோன் ஆட்டம் ஆடுது. இந்த டைம் காத்துனால இங்க பாருங்க, நிறைய மரம் எல்லாம் சாஞ்சு சாஞ்சு இருக்கு.
எத்தனை மரம் சாஞ்சு கிடக்கு.
காத்து சீசன்ல வாழை மரம் எல்லாம் தாங்காது.
நம்ம அதுல தோட்டத்துக்கு கூட்டு போறாங்க.
செம்ம வெயில்.
நிறைய வாழை
பாருங்க, எல்லாம் வாழை மரம். வந்தாச்சு. அவந்திகா செட்டில் ஆயிட்டா. ம் அவந்திகா கண்ணாடிலாம் பா. முக்கால் மணி நேரத்துல வந்துட்டோம்ப்பா.
ஹாய், எல்லாம் சாப்பிட உட்காந்தாங்க.
கிளாஸ் வேணுமா?
ருத்தி ஹாய்.
குடி இவர் அங்க கிளாஸ்
ம்
அங்க போய் டம்ளர் இருக்கு.
மீன் குழம்பு, மீன் வறுவல், நாட்டுக்கோழி குழம்பு சூப்பரா இருக்கு. நல்லா பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்கு. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு.
அம்மா தேருக்கு முன்னாடி யாராவது சொல்லுமா? அதான்
ம் ஒவ்வொரு ஊர்ல வந்து சாமி பார்த்துட்டு கறி விருந்து அடிப்பாங்க.
கிளாஸ் எடுத்து
ஆனா ஐயனாருக்கு வந்து தேர் வருது. இதை வேற கருப்பு சாமி எல்லாம் இருக்குல்ல, அந்த சாமிகளுக்காக இன்னைக்கு கெடா வெட்டுவாங்களாம். தம்பி வீட்டுல வந்து இன்னைக்கு அவங்க அண்ணன் பையனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதுனால கெடா எல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால அப்படிங்களா ரெண்டு கெடா
ரெண்டு கடை நிக்குது.
அம்மா
நிக்குதான், இன்னும் பத்து நாள்ல வெட்டுவாங்களாம். அதனால இப்ப வந்து
நீங்க போகாமே சமைச்சிருவோம்.
அனிதா எப்படியோ ஊருக்கு போறதுக்குள்ள சமைச்சிருவாங்க கெடா சோறு சாப்பிடறதுக்கு. இப்ப அதனால நாட்டுக்கோழி குழம்பு தான் சூப்பரா இருக்கு.
அதனால எல்லாரும் சாப்பிட்றாங்க. குழம்பு எப்படி இருக்கு சார்?
இந்த ஒரு டம்ளர் எடுத்து வை.
அக்கா தான் வச்சாங்க, குழம்பு நல்லா இருக்கு.
சந்தியா, சங்கரி, டம்ளர் ரெண்டு எடுத்து வச்சு பாப்பாவுக்கு.
காரம்லாம் கரெக்டா இருக்கு. ம்.
ம் ஓகே. அவந்திகா சூப்பரா இருக்கா?
தலையில உட்கார்ந்த உட்கார்ந்து கீழே.
நாயா? ஆ சரி, ஓகே.
நாங்களும் விருந்துக்கு வந்திருக்கிறோம், நீங்களும் வாங்க சாப்பிட.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் வந்து முன்னாடி வந்து செம்ம லெமன் எலுமிச்சப்பழம் மரம்.
அப்படியே இந்த இதெல்லாம் கூட இந்த தாரெல்லாம் வீடியோ எடுக்கன்ட்டா. அது இது எவ்வளவு பெருசா இருக்கு பாரு வாழைத்தாரு. கற்பூரவள்ளி தார். ம் முள்ளு குத்துமா அது?
அம்மு போகாத நீ பக்கத்தில்.
இங்க பாரு குத்திடுச்சு.
ஐயோ குத்தி ரத்தமே வந்துச்சு.
நுழைய முடியாது, சின்ன பிள்ளைங்கன்னா எடுக்கலாம், என்ன பண்றது?
கீழே எல்லாம்.
இவ்வளவு முள்ளு இருக்குமா?
அம்மு நீ பக்கத்துல போகாத.
முள்ளு.
ஆ டக்குன்னு குத்திடுச்சு பாரு.
ம்
என்ன இருக்கு?
அம்மா அம்மா
நல்லா பெரிய மரம்,
ஏ அழ
காய் காஞ்சி போகுதுல்ல.
ஏன் அப்படி?
ஏ மாமா முல்லை போல குத்தம்.
ஏ முள்ளு குத்தும், முள்ளு குத்தும்.
இங்க எவ்வளோ பெரிய பழம்.
முள்ளு எங்கிட்ட இது பண்ணாத.
சின்னதெல்லாம் பறிக்க கூடாதம்மோ.
ம்
நீ கீழே எல்லாம் சதுரி கிடக்குது.
ம்.
ஆ
சின்ன மரமா தான் இருக்கு, ஆனா பாரு இவ்வளவு காய் இருக்கு. நல்லா இருக்குல்ல அழகா.
ம் ம்
தண்ணி இங்க இருக்கு, இது வாயத்து கழுவு. நம்மடா வாய் கழுவு. ம் ம் தொடக்கூடாது தொடக்கூடாது, முள்ளு முள்ளு இது தொடாதீங்க முள்ளு.
என்ன வந்தா வெளியே போதா?
இந்த அந்த வாழை மரம் வந்து மா சொல்லுமா, இந்த வாழை மரம் கற்பூரவள்ளியா? கற்பூரவள்ளி வித்தியாசமா இருக்கு பாருங்க. இடையில இடையில விட்டு எவ்வளோ பெருசுக்கா.
இங்க ஒரு அடிப்பாங்க.
சின்ன சின்னதா சரியா பெருக்கல காத்துனால. ஏன்னா இப்பெல்லாம் நிறையா விழுந்துருது. அந்த
சரி வாங்க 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 வாங்க.
ஓ இங்கே சாஞ்சிக்கிட்டு அம்மு என்னையா?
அதான் எப்படி பாரு. எனக்கு ஒண்ணியா? அங்க பாரு கோழி வருது, கொத்த போகுது.
மா வாமா, கோழி கொத்த போகுது. அது என்னைய. அடுத்து வந்து அம்மா அவந்திகா எடுத்துக்கிறோம். விசாகன்
மூணு விரல்ல பிடிச்சிருக்கா. வாயில வைக்க கூடாது சாமி. டிங்கு டிங்கா டிங்கு டிங்கா டிங்கு டிங்கா டிங். சிரிச்சு காட்டு. இங்க பாரு. இங்க நீ ஹாய் சொல்லு.
டும் பாப்பா.
நீ இனிமே ஹாய் சொல்லணும். ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய். அங்கிருந்து போற அவந்திகா. ஹாய் அவந்திகா. ஹர்ஷிதா விசாகன் செல்ஃபி எடுக்கட்டா ஸ்தி?
விசாகன் செல்ஃபி எடுக்கிறாங்க. கோயிலுக்கு என்ன? எங்க ஊர் கோயிலுக்கு.
நாங்க வந்தாச்சு. ஆட்டோல நாங்க வந்த ஆட்டோவை வெயிட் பண்ண சொல்லிட்டு நாங்க வந்தாச்சு. திருப்பியும் எங்களை வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணன் அக்காலாம் வரேன்னு சொல்லி சொன்னாங்கன்னு. அதனால நாங்க வந்து இறங்கி வெயிட் பண்றோம். அங்கிட்ட செம்ம கும்பல்.
ஆனா
இது வந்து காட்டுல தான் இருக்கும். மழை இன்னும் உள்ள நடந்து போகும். இந்த தேர் பார்க்க அவ்வளோ கும்பல் வந்துட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் கூட ரெஸ்டே இல்லாம இந்த ரோட்டுக்கு வந்து ஜே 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 ஜேன்னு இருக்கு. எல்லாம் டிராக்டர் டிராக்டர். உம் எல்லாம் டிராக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. மாதிரி அங்க கும்பல்னா நம்ம அங்க போகணும், அவங்க வராங்கன்னு சொன்னதுக்காக வெயிட் பண்றாங்க. ம். இது ஒரு ஜாலி. எல்லாம் கும்பலா போறாங்க. இங்க எல்லாம் உட்காந்தாச்சு. சாதனா, அம்மா, சித்தி, அஷிதா தான் வந்துட்டா. ஆஹ் அவங்க வந்துட்டாங்க. கும்பல் வருது வெடி. வந்தாச்சு. இங்க வந்து தேர் காத்தடிக்கிறதுல எல்லாம் பறக்குறாங்க. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே வீடு வீடா வரும்போது கெடா வெட்டிக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே கெடா வெட்டுறாங்க பாருங்க. அங்கிட்டு கெடாலாம் நிக்குது. ம் தேர் வரவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம். நான் வந்து நமக்கு இந்த ஜூஸு ஐஸ்கிரீம்லாம் ஐட்டம்லாம் செட் ஆகாது. அதெல்லாம் நான் சாப்பிடல, மீதி எல்லாரும் சாப்பிடுறாங்க. ம் Avantika
ஐஸ் காட்டு, ஐஸ் காட்டு.
okay super. Ashitha super. Next சித்தி சாப்பிடல, நானும் சாப்பிடல. சித்தி நீங்களும் சாப்பிடலையா? சித்தி சாப்பிடல, நானும் சாப்பிடல. எனக்கு பிடிக்காத, நான் சாப்பிடல.
சாப்பிட்டு போறீங்களா?
வேணாமா? சாணம் வரும். நமக்கு காரம்னா தான் பிடிக்கும். இன்னும் சாமி அங்க ஏறு தேர் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையா வந்துட்டு இருக்கு. ஏன்னா இடையில வரவங்க கெடா வெட்டணுன்றவங்க கெடா வெட்டுவாங்களா, அதனால இந்த சைடும் நிறைய பேர் நிக்கிறாங்க.
காத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடுற ஆசையே போயிரும் போல.
ம்
எத்தனை பின்ன குத்திட்டு வந்தாலும் வாய்க்கு வந்து
எல்லாம் முடியும்.
ஆமா, அப்படியே
ஆமா, அம்மா அங்க எலுமிச்சை பழம் விக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கீரை அம்மாவுக்கு.
ஆமா, கோயிலுக்கு சாமிக்கு சோறாக்குறதுக்காக எலுமிச்சம்பழம் நிறைய இருந்துச்சுங்களா, அதனால கொடுத்தாங்க.
ஆனா காத்துல புரியுதா என்னன்னு தெரியல, அம்மா கோவிலுக்காக பழம் பறிச்சிருக்காங்க.
கிழிச்சிருச்சு. பறிச்சாங்க. ஆனா அங்க ஆன காய அப்ப தெரியவே இல்ல.
இங்க வந்து
அதுக்கப்புறம் இப்ப நாங்க சொல்லுவோம் அப்படியாமா அப்படின்னு பாக்குறாங்க.
அவந்திகா போட்டிருந்தது.
தேர் கொண்டு சாமியா சாமி சாமி.
ஆ நீ சுதாரிமா எல்லாம் இழுத்துட்டு பயம் மாத்துறாங்க.
வந்து இங்க வந்து கெடா வெட்டுறவங்கலாம் வந்து கீழே வந்து வெட்டிட்டு இருக்காங்க. அதனால வெயிட் பண்றாங்க. இங்க வந்து ஆஹ் சந்து பந்துமா இருக்கனால பின்னாடி வந்து கொப்ளிங் வச்சு தள்ளிட்டு வராங்க. அவ்வளவுதான், எல்லாம் போயிட்டாங்க. இந்த சைடு பாருங்க, எல்லாம் காலி ஆயிட்டாங்க. எவ்வளவு கும்பல்.
தேர் வந்து சரக்கு சரக்குன்னு போயிரும்.
ம்
அதுக்காக அது செயினை பிடிச்சி இழுத்து வச்சு
செயின் பிடிச்சி இழுத்து வச்சிருக்கிறதுக்காக பின்னாடி வந்து ஆஹ் அதுக்காக வந்துட்டு இப்படி கொண்டு வந்திருக்காங்க.
டக்குன்னு இறங்காது.
ஏன்னா சமயபுரத்துல எல்லாம் அப்படி கிடையாதுல்ல. இங்க வந்து இந்த மாதிரி வருது. ஏன்னா வயல் தானே. இங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்துட்டு காடு மாதிரி. ஆ வா, அங்கிட்டு போலாம். அவ்வளவுதான். இப்படியே இன்னும் சுத்தி இது வந்து கிட்டத்தட்ட சாயங்காலம் நிக்குமா அந்த இடத்துக்கு போய் நிக்கிறது. அப்படியே கும்பல் போயிட்டே இருக்கு. செம்ம கும்பல். ஆனா அம்மா என்ன சாமி சொன்னமா?
ஐயனார் சாமி
ஐயனார் சாமி. மோளம்லாம் முன்னாடி இருக்காங்க, இருக்கு.
மேலையும் மோளம் கட்டியிருக்காங்க, கீழே மோளம்.
ம்
மோளத்தை வச்சுதான் கிளம்புறப்ப இது பண்றாங்க. இங்க பாருங்க, எல்லா பேரும் ரோ- எல்லாம் வந்து ரோடு வீடு சுத்தி இப்படி வரும்.
பின்னாடி நாதஸ்வரம்.
ஆனா பாத்தீங்கன்னா வெறும் வயக்காடு, இந்த மாதிரி தரிசு தான். இந்த வயக்காட்டுல பாத்தீங்கன்னா அந்த சக்கரத்தை வச்சு பொக்குலிங் வச்சு ஜனங்க தான் எல்லாமே இழுத்துருக்காங்க, இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அது ஒரு பெரிய
ம் அது ஒரு மாதிரி ஜாலியா நல்லா இருக்கு இல்லைங்க.
ஒரு அதிசயம். அதாவது ரோட்டு மேல வர்றது வந்து ஒரு வயக்காடுங்கிறது நடக்கிறதுக்கு அவ்வளவு சிரமம். ஆனா அந்த தேரை வந்து ஜனங்க வந்து இவ்வளவு இழுத்து கொண்டு வர்றாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு அதாவது இந்த தெய்வம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாம்.
ம் ம் அதனால அதுக்கு இவ்வளவு பவர், இவ்வளவு கும்பல். அங்க இருந்த கும்பல் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. அங்கிட்டு பசங்க டான்ஸு மோளம் அதெல்லாம் வந்துட்டாங்க. முன்னாடி இருக்கு. ஆனா அங்க செம்ம கும்பலா இருக்கு, அங்கிட்டுலாம் போக முடியாது.
இப்போ இது ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, இந்த நெருப்பு புகை வர்றது.